வணக்கம் மகர ராசி அன்பர்களே, இது உங்களுடைய ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாத ராசி பலன். உங்களுடைய ராசியின் அதிபதியான சனி பகவான் இரண்டாம் வீட்டில், மூன்றாம் வீட்டில் ராகு, ஐந்தாம் வீட்டில் செவ்வாய் குரு, ஆறாம் வீட்டில் சந்திரன் இருக்க, ஏழாம் வீட்டில் சூரியன் புதன், எட்டாம் வீட்டில் சுக்கிரன், ஒன்பதாம் வீட்டில் கேது. அதாவது ராகு மூன்றாவது வீட்லேயும் ஒன்பதாவது வீட்டில் கேதுவும் அமர்ந்திருக்கிறாங்க. இதே போல் இந்த மாதத்தில் சூரியன் மட்டும் பெயர்ச்சி அடைகிறாரு. அதுவும் ஆகஸ்ட் பதினேழாம் தேதி கடக ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. சனி பகவான் இரண்டாம் இடத்தில் பெயர்ந்திருக்க குடும்பத்தில் ஒரு சில பிரிவு ஏற்படும், தன நஷ்டம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. தூரதேச பிரயாணம் வரத்துக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உங்களுடைய அலுவலகத்திலேயே உங்களுக்கு வெளியூர் போகிறதுக்கான ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுப்பாங்க. ஆனால் உங்களுடைய குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு இருக்கிற ஒரு காலமாக இது அமைய போகுது. மூன்றாம் இடத்துல ராகு அமர்ந்திருக்கும் இந்த சூழ்நிலையில் உங்களுக்கு நான்கு கால் பிராணிகள் மூலியமாக ஒரு நல்ல விஷயங்கள் உங்களை தேடி வரும். குறிப்பாக ஒரு மன அமைதி இல்லை காரிய வெற்றி போன்ற விஷயங்கள் உங்களுக்கு கைகூடி வரும். நீங்கள் பண்ண வேண்டியது இந்த பைரவர் பைரவர் கோவிலுக்கு போய் வணங்கிட்டு வர கண்டிப்பாக காரிய வெற்றிகள், நீங்கள் எடுத்த காரியம் எல்லாம் கைகூடி வரும். மாணவர்களுக்கு குறிப்பாக படிப்பில் நல்ல கவனமும் நாட்டமும் அதிகரிக்கும். இதனால் மேல் படிப்பு அப்ளை பண்ணியிருக்கிறவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக வாய்ப்பு கிடைத்து வெளியூர் போய் படிக்கிற ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். இந்த ஐந்தாம் வீட்டில் செவ்வாய் இருக்கிறதுனால உங்களுடைய எதிரிகளை பார்த்து சற்று அஞ்சி பயந்து இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையாக இது அமைஞ்சிருக்கும். என்னதான் நீங்கள் பவர்ஃபுல்லாக இருந்தாலும் அவங்கள கண்டு பயப்படுற ஒரு காலமாக இது அமைந்திருக்கிறதுனால சற்று எதிரிகள்கிட்டம் இருந்து ஜாகிரதையாக உங்களை பார்த்துக்கோங்க. அதே போல் குழந்தைங்களை நினச்சி சற்று வருத்தப்படக்கூடிய ஒரு காலமாகவும் அமையலாம். உங்களுடைய களத்திர ஸ்தானத்தில் புத பகவான் அமர்ந்திருக்கிறதுனால சற்று உடல் நலத்தில் பாதிப்பு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் மனைவியை விட்டு கணவனோ அல்லது கணவனை விட்டு மனைவியோ பிரிந்து வாழக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் இப்போ அமையும். குரு ஐந்தாம் வீடு, அதாவது பூர்வ புண்ணியஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிற குருவால் உங்களுக்கு பலவிதமான நன்மைகளும் ஏற்பட போகுது. வீட்டில் சுபகாரியங்கள் நடந்த வண்ணமாக இருக்கும். வேலையிலையும் நீங்கள் நினச்ச போல் ஒரு வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். வெளியூர் போய் வேலை செய்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பாக உங்களுடைய மேல் அதிகாரிகள் கிட்ட இருந்து நல்ல பெயர் எடுக்கிறதுக்கான ஒரு நேரமாகவும் அமைஞ்சிருக்கு.
நிறைய பேருக்கு உங்களுடைய குலத்தொழில் அல்லது பூர்வீக தொழிலை செய்து பணம் சம்பாதிக்கக்கூடிய இடத்துல இருப்பீங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதமான மாதமாக அமையப்போகுது. உங்களுக்கு இந்த நேரத்தில் பெரிய லாபம் கைகூடி வரும். குறிப்பாக உங்களுடைய தாத்தா இந்த வழியில் வந்த தொழிலை எடுத்து செய்கிறவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய லாபம் காத்துட்ருக்கு. ஒரு அதிர்ஷ்டம் கூட சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு கிரக அமைப்பு இப்போ இருக்குது. சுக்கிரன் எட்டில் இருக்க உங்களை ஆறாம் பார்வையாக நோய் எதிரி ஸ்தானத்தை பார்க்கும் காரணத்தினால ஒரு சிலருக்கு எதிரிகள் மூலியமாக தொல்லைகள் வரத்துக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. மற்றபடி மகர ராசி அன்பர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் ஒரு நல்ல மாதமாக அமைஞ்சிருக்கு. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.